நன்றும் தீதும் பிறர் தர வாரா. நமக்கு நல்லது நடந்தாலும் நமக்கு கெட்டது நடந்தாலும் நம்ம சம்மதம் இல்லாமல் எதுவும் நடக்க போகிறது இல்லைங்க. வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் உங்களுக்கு பெரிய நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருந்தாலும் அது உங்களால் மட்டும்தான் ஆக முடியும். நீங்கள் இன்னைக்கு இன்றைய பொழுதை சந்தோஷமாக கழிக்கணும், சந்தோஷமாக இன்றைய பொழுது நமக்கு அமையணும், நாம் நினச்ச மாதிரி அமையணும் அப்படின்னாலும் நம்மளால் தான் முடியும். அதே இந்த பொழுது எல்லாம் காலியாகி நம்மளை ஒரு பெரிய சிரமத்துக்குள்ளாக்குனாலும் நம்மளால் தான் அது நடக்கும். அதான் நன்றே வருகினும் தீதே வருகினும். அபிராமி அந்தாதியில் ஒரு பாட்டே இருக்கு. அந்த அபிராமியுடைய பாதத்தில் நாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்னா அவ பார்த்துப்பான். அதனால் நமக்கு மற்றவர்களால் எந்த கெடுதல் வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட நம்மால் நம்மளை எவ்வளோ சேஃப்டி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என் உறவுகளே, என் சொந்தங்களை, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி எல்லாரும் வீட்லேயும் இருக்கிற ஒரு பெரிய செய்தி என்னென்னா, என் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா, என் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருக்கா, சம்பாதிக்கிற காசு தங்க மாட்டேங்குது, எங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, தண்ட செலவு அதிகமாக வருது, நான் என்ன சம்பாதிச்சாலும் என்ன நான் செலவு பண்ணாலும் கோடியில் கொட்டி கொடுத்தாலும் எனக்கு ஒரு கௌரவம் வர மாட்டேங்குது, நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. இது மாதிரி கேள்விக்கு மேலே அடுக்கிக்கிட்டே போகலாம். நான் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறேன், ஆனால் என் வீட்டில் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் சொசைட்டியில் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறேன், ஆனால் எனக்கு வீட்டில் ஒரு சொந்தம் கூட இல்லை. நான் என்ன விரும்பினவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, என்னை நேசித்தவங்க விலகி போயிட்டாங்க, என் பிள்ளைகளுக்கு நான் லட்சம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன், இன்னைக்கு என் பிள்ளைங்க பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி பல பிரச்சனைகள். ஆசைப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அடிமட்டத்தில் வந்து நிற்கிறேன், சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல. இப்படி பல வசனங்கள் நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதாவது ஒரு மாறிடாதா அப்படின்னு தீபாவளி பொங்கல் மாதிரி கிரகப்பெயர்ச்சிகளும் வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆனால் முதல்ல நாம் சில விஷயத்தை பேஸ்மெண்ட், சில விஷயத்தை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். எதையெல்லாம் சரி பண்ணணும் வாங்க, ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும், நம்ம மனசுக்குள்ளேயே அந்த கெட்ட சக்தி இருந்தாலும் நிச்சயம் விலகும். அதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நல்லதே நடக்கும். அன்பு உள்ளங்கள் Kanni Rasi, பண்பு உள்ளங்கள் Kanni Rasi, யாரும் மனசும் புண்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் Kanni Rasiக்காரர்கள். பச்சை குழந்தை, பச்சை மைதா மாவுன்னு ஒன்று சொல்லுவாங்க அப்போல்லாம் பழைய காலத்துலலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி காரர்கள் தான் Kanni Rasiக்காரர்கள். அப்படிப்பட்ட அந்த Kanni Rasiக்காரர்கள் வீட்டில் ஒரு துஷ்ட சக்தி இருக்குன்னா அதை பெருமாளால் மட்டும்தான் வெளியில் கொண்டு போக முடியும். நீங்கள் எப்போ நீங்கள் பெருமாளை நினச்சி கொஞ்சோண்டு செந்தூரம் இந்த இப்படி அழகாக இவ்வளோ தூரம் இட்டுக்கணும். நீங்கள் நாமம் முழுசாக போட்டாலும் சரி, சின்னதாக இட்டுனாலும் சரி, உங்கள் நெத்தியில் இந்த செந்தூரம் இட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த திருஷ்டியும் உங்களை விட்டு வெளியில் போய்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே கெட்டதே வராது. கன்னியாராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு பவர். செந்தூரம் கண்டிப்பாக இட்டுங்க. முதல் விஷயமே அதான். நாராயண மந்திரம் சொல்லுங்க, ஓம் நமோ நாராயணா. அதை விட இன்னொரு மந்திரம் இருக்கு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. இந்த மந்திரத்தை டெய்லி காலையில் 108 தடவை, சாயந்தரம் 108 தடவை Kanni Rasiக்காரர்கள் சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் துஷ்ட விஷயங்கள் எல்லாம் வெளியில் போயிடும், கெட்ட விஷயங்கள் முழுமையாக வெளியில் போயிடும். ஓம் நமோ நாராயணாய ஒரு மந்திரம், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இந்த ரெண்டு மந்திரத்தையும் 108 டைம்ஸ் கார்த்தால சாயரச்ச சொல்லுங்க. Kanni Rasiக்காரர்களுக்கு துஷ்ட சக்திகள் இல்லாமல் வீடு புனிதம் அடைகிறத கண்கூட பார்க்க முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாரதர் வந்து நாராயண மந்திரம் சொன்னதுனால தான் இன்றைக்கும் நம்மளை நாரதரை பற்றி பேசாதவளே கிடையாது. நமக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை நாராயணர் நமக்கு புரிய வச்சிருக்கார். இன்றைக்கி நமக்கு ஒன்று நடக்கலை கிடைக்கலன்னு உடனே கடவுளே இல்லைன்னா நினைக்கக்கூடாது. நமக்கு அது தேவையில்லாததை அவர் கொடுக்கலை, தேவையில்லாததை அவர் நமக்கு செஞ்சு நம்மளை ஏமாற்ற விரும்பலை. எது உனக்கு நிலைச்சி இருக்கணும்னு நினைக்குதோ அதை மட்டும் கடவுள் உன்ட்ட கொடுக்குறார். நிலைக்காததெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறார். நம்ம எத்தனையோ முயற்சி எடுக்கிறோம், சில முயற்சி தோல்வி அடையுது, சில முயற்சி ஆதரவு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக நம்ம தகுதி இல்லாதவங்க, திறமை இல்லாதவங்க, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு துஷ்ட சக்தி இருக்குது, நம்ம ஜாதகமே கெட்டு போயிட்டு இப்படிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது.
கடவுள் பார்க்குறார், சாமி நீ என்னை நம்புகிற, நீ ஆசைப்படுற, ஆனால் பட்டு அது உனக்கு செட் ஆகாது ராஜா, அதனால நான் அது உனக்கு தரலை அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இதை நம்பணும். அப்போ நமக்கு செட் ஆகிறத அவர் கொடுப்பார். அதுக்கு தான் இந்த மந்திரங்களை சொல்கிறோம். Kanni Rasiக்காரர்கள் வீட்டில் நித்திய பூஜை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் வீட்டில் நித்திய பூஜை 2 முறை பண்ணுங்க. உங்கள் வீட்டு காலையில் ஒரு விளக்கேற்றணும், சாயந்தரம் விளக்கேற்றணும். நித்திய பூஜை பண்ணாத வீடு தரித்திரம். யாராவது ஒருத்தவங்க பண்ணணும். எவ்வளோ வேலை வந்தாலும் இருந்தாலும் பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப தரித்திரமாக இருக்குது, ரொம்ப கஷ்டம் வருது, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, நிம்மதியே இல்லை, நாங்கள் தனியாக வாழ்கிறோம், இண்டிவிஜுவல் லைஃப் அப்படின்னு ஒரு நினப்பு நினைக்கிறீங்கன்னா பச்சை துணி தானம் வாங்கி கொடுங்க. ஒரு பச்சை துணி, பச்சை புடவை, பச்சை வேஷ்டி, பச்சை துண்டு, அது ஏதாவது ஒன்று யாருக்காவது தானம் கொடுங்க. உங்கள் வீட்டில் ஒவ்வொரு புதன்கிழமையும் Kanni Rasiக்காரர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க ஒவ்வொரு புதன்கிழமையும். அதுவும் புதன் ஹோரையில் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய எல்லா துஷ்ட சக்திகள் உங்கள் வீட்டில் எது இருந்தாலும், மூளை முடுக்கில் என்ன பிரச்சனை இருந்தாலும் வெளியில் போயிடும். கோர்ட்டு கேஸ் எல்லாம் வெளியில் போயிடும். ரொம்ப இன்னும் ஒன்று சொல்கிறேன், ஒவ்வொரு புதன்கிழமை எடுத்துங்க. அன்றைக்கி சாயரிச்சா உங்கள் வீட்டை நல்லா நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் சாப்பிட்டு கும்பிட்டு எல்லாம் முடித்ததுக்கு பிறகு நல்லா இவ்வளோ பச்சை கற்பூரம் வாங்கிங்க. நல்லா ஒரு 10 பச்சை கற்பூரம் மாதிரி இருக்கணும். அதை என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. என்ன தேங்காவை திருவிட்டோம்னா அது கொட்டாங்குச்சி. அதில் பச்சை கற்பூரத்தை போட்டு ஏற்றி வீடும் இப்படி 3 தடவை, இப்படி ஒரு 3 தடவை சுற்றுங்க. சுற்றி வீட்டு வாசலில் வைங்க. நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கல சுவாமி, நான் என்ன வெறும் பச்சை கற்பூரத்தை சுற்றி வீட்டு வாசலில் வைங்க. அதுவும் பண்ண முடியாது சுவாமி, வீட்டு வாசலில் வச்சு வச்சு தப்பாக சொல்லுவாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுற்றி பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வாசலில் வச்சு ஏற்றிட்டு வாங்க. ஆமாம், முடியாத பட்சத்தில் முடிஞ்சதை செய்யணும், முடியலேன்னு சும்மா இருக்கக்கூடாது. ராத்திரி 9 மணிக்கு கூட நீங்கள் செய்யலாம் அவசியம். சுவாமி நாங்கள் ராத்திரியில் போய் கோயிலில் ஏற்ற முடியாது, என்ன பண்ணலாம்? ரொம்ப இன்னொரு ஐடியா சொல்கிறேன். கோயிலில் உள்ளே ஏற்றக்கூடாது, கோயில் வாசலில் தான் ஏற்றணும். அதையும் சொல்லிட்டேன். திருஷ்டி சுற்றுனதை உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. பச்சை கற்பூரத்தை சுற்றுங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க, வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது, வாசல்லையே டப்பா வச்சுக்கணும். அதை பச்சை கற்பூரத்தை சுற்றி எங்கள் வீட்டு வாசலில் கொட்டாங்கச்சியில் நாம் வந்து பச்சை கற்பூரத்தை ஏற்ற முடியல, அந்த வீட்டு வாசலில் வச்சு ஏற்ற முடியலன்னா பச்சை கற்பூரத்தை சுற்றிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வீட்டு வாசல்லையே வச்சுட்டு கை கால் அலம்பிட்டு உள்ளே வந்துடணும். அதை ஒரு நாள் நம்ம எடுத்துன்னு போகணும். இது புதன்கிழமை புதன்கிழமை அவசியம் செய்யணும். ஒரு நிறைய சேர்ந்த பிறகு எங்கள் உங்கள் ஊரில் ஒரு கோவில் இருக்கும், ஏதோ ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயில் வாசலில் ஏற்றிட்டு வாங்க. எல்லா திருஷ்டியும் பறந்துடும், நம்புங்க. எல்லா கெட்ட சக்தியும் வெளியில் போயிடும்.
இவ்வளவுதான் இந்த Kanni Rasiக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையும் துளசி தீர்த்தம், துளசியை அதாவது தீர்த்த பொடின்னு சொல்லுவாங்க, விற்கும், வாங்குங்க. பஞ்சபாத்திரத்தில் வாங்கி இல்லை ஒரு குண்டானில் போட்டுங்க, சொம்பில் வச்சிங்க, அதில் 4 துளசியை போடுங்க. நாராயண மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஓம் நமோ நாராயண மந்திரத்தை 108 தடவை, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய் 108 தடவை சொல்லி அந்த துளசி தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. எந்த கெட்டதாக இருந்தாலும் வெளியில் போகும். பெருமாள் உங்கள் பக்கம் வாசம் செய்வார். ஆனால் எந்த மந்திரம் சொன்னாலும் தர்பப்பாய் போட்டு அதில் உட்காந்து சொல்லுங்க. வெறுமன தரையிலேயோ ஒரு சோஃபாவில் உட்காந்துருக்க சுவாமி என்னால் கீழே உட்கார முடியலன்னு கேட்டால் சோஃபா மேலேயும் தர்பப்பாயை போட்டு உட்காந்துங்க இந்த மந்திரம் சொல்கிற வரைக்கும். செஞ்சு பாருங்க. அந்த நாராயணர் உங்கள் வீட்டில் நல்லதை செய்ய வைப்பார். உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் விலகும், துஷ்ட சக்திகள் விலகும், எந்த கெட்ட சக்தி இருந்தாலும் உங்கள் வீட்டை விட்டு விலகும். நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும். நண்பர்களே, என் உறவுகளே, சொந்தங்களே, இந்த கண் திருஷ்டி விலகணும், எதிரிகள் விலகணும், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எது இருந்தாலும் நமக்கு விலகணும், போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் இருந்தால் விலகணும், எந்த கெட்டதாக இருந்தாலும் விலகணும், நமக்கு தர்ம யுத்தத்தில் ஜெயிக்கணும், அவமானம் பற்றக்கூடாது, உறவுகளுக்கு முன்னாடி தலை குனிஞ்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எதிர்காலம் பாழாயிடக்கூடாது. இதில் எது கெட்டது நடந்தாலும் இது எல்லாமே நடக்கும். இந்த கெட்டதே நடக்காமல் இருக்க நம்ம வீட்டில் வசீகர சக்தி இருக்கணும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். பொண்ணு 18ஆம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பாங்கிற மந்திரத்தை தினசரி உங்கள் வீடுகளில் நீங்கள் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்கள் முதல்ல விலகும். நாம் தெரியாமல் செஞ்ச பாவம், தெரிஞ்சு செஞ்ச பாவம், அறிஞ்சு செஞ்ச பாவம், அறியாமல் செஞ்ச பாவம், அது முதல்ல விலகும். மனசு முதல்ல சுத்தமாகும். மனசு சுத்தமான நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா அந்த வீடு சுத்தமாக இருக்கும். கண்ணாடியை தொடச்சிட்டு நம்ம முகத்தை பாருங்க, பளிச்சுன்னு தெரியும். அவ்வளவுதான். முதல்ல நம்மளை சுத்தம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வீடு சுத்தமாயிடும். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க, நான் சொல்கிற இந்த 3 விஷயத்தை தயவு செய்து எல்லாரும் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி விலகிடும். எந்த கெட்டதும் உள்ளுக்குள்ள அண்டாது. முதல் விஷயம், உங்கள் வீட்டில் டெய்லி ஒரு தீபம் ஏற்றுங்க. வீட்டை இருள விடாதீங்க. ஏதாவது ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். வீட்டில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கட்டும். வாசனை பொருட்கள், ஒரு பத்தி, சென்டெல்லாம் அடிச்சுக்கிறோம். எல்லா இடத்துலையும் ஒரு வாசனை இருக்கணும் வீட்டுக்குள்ள. இல்லைன்னு சொல்லாத வார்த்தை நம்மக்கிட்ட இருக்கணும், அவ்வளவுதான். வீட்டில் அதிகமாக நம்ம இல்லைங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி சில பேர் ரொம்ப துஷ்டமான வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, கெட்ட வார்த்தைகளை. அதை சுத்தமாக தவிர்த்துருங்க. இதை மட்டும் தவிர்த்துருங்க, உங்கள் வீட்டில் துஷ்ட சக்திகள்லாம் வெளியில் வந்துடும். ரொம்ப கடுமையான தோஷம் இருக்குது சுவாமி, கடுமையாக எங்களுக்கு செய்வன கோளாறுகள், பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணலாம்? என்னோட தொழிலில் பெரிய லாஸ், என் குடும்பத்தில் பெரிய சிரமம், குடும்ப உறவுகள் பிரிஞ்சு கிடக்கு, நான் என்ன செய்யலாம்? ரொம்ப இன்னும் ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். பசுமாடு கண்ணுக்குட்டி உங்கள் வீட்டில் பக்கத்தில் யார்கிட்ட இருக்கோ அந்த பசுமாடு கண்ணுக்குட்டியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து கோமாதா, இந்த கோமாதாவை அழைச்சிட்டு வந்து உங்கள் வீட்டு மத்திய பகுதியில் நிப்பாட்டி அந்த பசுக்கு பூஜை பண்ணுங்க. பசுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பசுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்தி, கண்ணுக்குட்டிக்கு ஒரு புடவை சாத்தி, மாலை போட்டு ஒரு பெரிய தட்டுலேயோ பக்கெட்லேயோ வாழை இலையில பச்சரிசியை நல்லா ஊற வச்சு வெல்லம், பச்சரிசி, வாழைப்பழம்லாம் சேர்த்து வச்சு அந்த பசுமாட்டுக்கு கொடுங்க. அந்த பசுமாட்டுக்கு பின்புறம் தூப தீபங்கள்லாம் காட்டி பசுமாட்டுக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அழைச்சி என்ன கெட்டது இருந்தாலும் வெளியில் வந்துடும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. கிரகப்பிரவேசத்தெல்லாம் செய்வோம்ல, சுவாமி நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோமே, நாங்கள் என்ன பண்ணலான்னு கேட்பான். உங்கள் வீட்டு வாசலில் செய்யுங்கோ, அப்பார்ட்மெண்ட் வாசலில் அதை செய்யுங்க. பசு பூஜை பண்ணுங்க. பசு பூஜை பண்ணி நான் சொன்ன மாதிரி சுவாமி அந்த பசுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா துஷ்டங்களும் வெளியில் வந்துடும், எல்லா கெட்ட சக்தி வெளியில் வந்துடும், நல்லது நடக்கும். நம்புங்க. இன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக போகுது. இந்த பதிவை கேட்குறவங்க, இந்த பதிவு கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கு நீங்கள் அனுப்புனாலும் சரி, அந்த வீடுகளில் நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். என்றும் உங்களோடு நிழலாக நான் இருப்பேன். நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.